இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். கோபிக்கு ராதிகா சாப்பாடை எடுத்து கொண்டு வந்து கொடுக்க கோபி வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாராம். பிறகு வந்து சாப்பாடை தட்டி விட இவர்களிடையே வந்து வாக்குவாதம் அதிகமாகிறது. கோபமாக பேசிவிட்டு ராதிகா கிளம்ப கோபி வந்து பாக்கியாவிடம் இருந்ததை நினைக்கிறாராம். கோபி சோபாவில் வந்து தூங்கி எழுந்திருக்க கீழே இருந்த தட்டை பார்த்து அப்படியே உட்கார்றார். பிறகு வந்து சென்று விட ராதிகா வந்து அதனை சுத்தம் செய்கிறார். செழியன் எழிலுக்கு போன் போட்டு நலம் விசாரிக்கிறார். வீட்டுக்கு கூப்பிட எழில் வந்து மறுத்து பேசுகிறாராம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் செழியனை பார்த்த கோபி எழில வந்து பார்க்க சென்ற விஷயத்தை வந்து சொல்லி ஏதாவது பண உதவி வேணும்னா என்கிட்ட கேளு, நான் கொடுக்குறேன், நான் கொடுத்தேன்னா சொல்லாமல் கொடுத்துரு என்று சொல்ல நானே கொடுப்பேன்பா என்கிட்ட இருக்கு என்று செழியன் சொல்கிறார். கோபியிடம் எனக்கு இரண்டாவது குழந்தை பிறக்க போகிறது என்று சொல்ல கோபி வந்து கட்டி பிடிச்சி சந்தோஷப்படுகிறார். மயூர் ராதிகாவிடம் வந்து சண்டை போடாதீங்க மம்மி, எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு ப்ளீஸ் என்று கேட்கிறாராம். மறுபக்கம் வந்து ராமமூர்த்தி எண்பதாவது பிறந்த நாள் வந்து குறித்து ஈஸ்வரியிடம் பேச முடிவெடுக்கின்றனர். மயூவின் கேள்விக்கு ராதிகாவின் பதில் என்ன, ஈஸ்வரி என்ன சொல்ல போகிறார் அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து அடுத்த எபிசோட் மூலம் பார்க்கலாம்.